வணக்கம், நான் கவிதா. இனி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து சில விஷயங்களை வந்து நம்ம யார்கிட்டயுமே ஷேர் பண்ணிக்கவே கூடாது. அது என்ன விஷயம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருது இல்லையா, அதை வந்து நம்ம யார்கிட்டையுமே நம்ம ஷேர் பண்ணிக்கவே கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நாமளே முயற்சி பண்ணி நம்ம வந்து நம்ம பிரச்சனையை நாமளே தீர்த்துக்கணும். ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கணும். முடிஞ்சால் ஒரு வாரம் பத்து நாள் கூட எடுத்துக்கோங்க. அப்படியே முடியலை, எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து யாராவது ஒருத்தர் அட்வைஸ் பண்ணால் தான் கேட்பாரு, நான் சொன்னால் கேட்க மாட்டார் அப்படின்னு நீங்கள் அப்படின்ற பட்சத்தில் உங்கள் வீட்டுக்காரோட அப்பா அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து பாருங்கள். அதே மாதிரி உங்கள் மனைவி வந்து யாருன்னா சொன்னால் தான் கேட்பாங்க, நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி அந்த மனைவியோட அப்பா அம்மா கிட்ட அந்த விஷயத்த சொல்லி நீங்கள் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ண பாருங்கள். அதை தவிர்த்து வெளியில் இருக்கிற ஆளுங்கிட்டலாம் நீங்கள் போய் உங்கள் விஷயத்த நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க, எதையுமே சொல்லாதீங்க. முக்கியமாக பெண்கள் வந்து போய் ஆண்கள்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க, ஆண்கள் போய் பெண்கள்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வருமானம். உங்கள் வருமானத்தை வந்து நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் சொல்லாதீங்க. நீங்களாக இருக்கலாம், உங்க இல்லை உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸில் வர வருமானமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, மாதம் பத்தாயிரரூபா கூட இருக்கலாம், இல்லை ஒரு லட்ச ரூபா கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை வந்து யார்கிட்டையுமே நீங்கள் சொல்லிக்காதீங்க. ஏன்னா இப்போ கம்மியாக இருக்குது, இங்கே பத்தாயிரரூபா தான் உங்கள் வீட்டுக்கு சம்பளம் வாங்குறாரு அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை வந்து யாரும் மதிக்கவே மாட்டாங்க. ஏய் என்ன இது பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குறானா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுவாங்க. இதுவே நீங்கள் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களை பற்றி பொறாமப்படுவாங்க. ஐயோ ஒரு லட்ச ரூபா வாங்குறானுங்களா அப்படின்னு பொறாமப்படுவாங்க. அதனால் எந்த விஷயத்தையுமே சரி, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லிக்காதீங்க. இவ்வளோ தான் வருமானம் அப்படின்றது நீங்கள் சொல்லிக்காதீங்க. அடுத்தது மூணாவது விஷயம், உங்களோட உடல் நலத்தை பற்றி நீங்கள் சொல்லிக்காதீங்க. அதாவது வந்து இப்போ உங்களுக்கு ஒரு உடம்பு முடியல, உங்களுக்கு உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்கள் யார்கிட்டயோ சொல்கிறீங்க, உங்கள் சொந்தக்காரங்கிட்டே யார்கிட்டயோ சொல்லி நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறீங்க. உங்கள் மனசில் இருக்கிற கஷ்டம்லாம் போகணுன்றதுக்காக நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் வந்து அப்படியே விட்டுற மாட்டீங்க. நீங்கள் வந்து உங்கள் உடம்பு முடியலன்னா நீங்கள் வந்து அதை ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்கள் அதை வந்து சரியாக்கிட்டு இருப்பீங்க. அதனால் அவங்கள பொறுத்தவரையிலும் என்ன நினைப்பாங்க, சரியாச்சோ ஆகலையோ அப்படின்னு நினச்சின்னு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க, இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இவங்களுக்கு இந்த உடம்புல இந்த பிரச்சனை இருக்குது, இவங்களுக்கு இந்த நோய் இருக்குது அப்படின்ட்டு அவங்க ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு அது சரியாக இருக்கும், நீங்கள் அதை கிளியர் பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் அவங்களுக்கு தெரியாது இல்லை, அது ஒவ்வொருத்தருக்கும் நம்ம சொல்லின்னு இருக்க முடியாது இல்லை, நான் ஹாஸ்பிட்டலில் போய் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறது தான் அவங்களுக்கு தெரியும். எனக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு நம்ம சொல்கிறதுனால அதை அவங்க அப்படியே ஸ்பெண்ட் ஆகின்னு வருவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த விஷயத்த சொல்லாதீங்க. அடுத்தது நாலாவது விஷயம். நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வெற்றி. இப்போ தோராயமாக உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன். உங்கள் ஃபங்க்ஷனில் நீங்கள் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணீங்க.
லட்சக்கணக்கில் செலவு பண்ணீங்க, பயங்கரமாக க்ரௌடு வந்தாங்க, அப்புறமா இது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, நாங்கள் அஞ்சு கிலோ மட்டன் வாங்கினோம், பத்து கிலோ மட்டன் வாங்கினோம், லட்சக்கணக்கில் நாங்கள் செலவு பண்ணோம், அதை வாங்கினோம் இது வாங்கினோம், அந்த மாதிரிலாம் பெருமையெல்லாம் யாருக்கிட்டையுமே நீங்கள் பேசவே பேசாதீங்க. ஏன்னா அதை அதை பார்த்து பொறாமைப்படுறவங்களும் இருப்பாங்க, அதை பார்த்து கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. ஐயோ நம்மலாம் இதெல்லாம் பண்ணலையே, நமக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் கிடைக்கலையே அப்படின்ற நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க இவ்வளோ வசதியானவங்களா, இவங்க இதெல்லாம் வச்சுருக்காங்களா, இவங்க இதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்களும் சில பேர் இருப்பாங்க. அதனால் அந்த உங்களோட வெற்றி வந்து உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. அதை முடிஞ்ச வரை யார்கிட்டயும் நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் குடும்பத்தோடு அந்த விஷயத்த நீங்கள் முடிச்சுக்க பாருங்கள். அதுக்கு அடுத்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வரவு செலவு கணக்கு. அதை வந்து நீங்கள் யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அதுவும் சரி, எவ்வளோ இருந்தாலும் சரி, கம்மி பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, இல்லை அதிகம் பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பருக்கும் சரி, அதாவது உங்கள் ஃபேமிலிக்குள்ளவே வச்சுக்கோங்க. அதை தாண்டி நீங்கள் யார்கிட்டையும் நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் தோராயமாக நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஃபேமிலி, அவங்க வந்து மாதம் மாதம் மளிகை ஜாமான் வாங்கின்னு இருப்பாங்க. அவங்க ஒரு நாள் வந்து அவங்களோட அண்ணன் பொண்ணு அவங்க கூட மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு போனாங்க. அதை வாங்கி, இவ்வளோ மளிகை சாமான் வாங்குறீங்களா நீங்கள், உங்கள் மாதத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ தேவைப்படுதா, நாங்கள்லாம் இவ்வளோ வாங்க மாட்டோம், நாங்கள்லாம் இதை பார்த்ததே கிடையாது, நீங்கள் இவ்வளோ வாங்குறீங்களா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுலேருந்து அவங்க மளிகை சாமானே வாங்குறது கிடையாது. இத்தனைக்கும் அவங்க ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஜாப்பு, மாதம் ஒரு லட்ச ரூபா கிட்ட அவங்களுக்கு வருமானம் வரும். ஆனால் அப்படி இருந்தும் அவங்க போய் கடைக்கு போய் மளிகை ஜாமான் வாங்க முடியல அவங்களால. இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும். இன்ன வரைக்கும் அவங்களால போயிட்டு மளிகை ஜாமான் வாங்க முடியல. ஏன்னா அவங்களோட அவங்கள வந்து சில பேரோட கண்ணு இருக்குது இல்லையா, இவங்க இவ்வளோ வாங்குறாங்களா, இவ்வளோ செலவு பண்ணுறாங்களா, இவ்வளோ சாப்பிட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் அவங்க சொந்தக்காரங்களுக்குள்ளே அப்படி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நம்ம வெளியில் சொல்கிறதுக்கு நம்ம எப்படி இருக்கோம் இல்லையா. அதனால் அந்த ச அது மட்டும் நீங்கள் வரவு செலவு கணக்கு மட்டும் யாருக்கிட்டையும் நீங்கள் சொல்லி சொல்லிக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி, இல்லை எவ்வளோ நீங்கள் வ வரவு உங்களுக்கு வந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்தில் நீங்கள் யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. நமக்கு வந்து தோணும், நம்ம கஷ்டத்தை வந்து யார்கிட்டயா சொல்லலாமா, நமக்கு வந்து நம்ம பிரச்சனை யார்கிட்டயா சொல்லலாமா, சொன்னால் தான் நம்ம பிரச்சனை தீரும், தீருதோ தீரலையோ நம்மளோட மனசு ஆறுதலுக்காக நம்ம யார்கிட்டயா நம்ம சொல்லணும் அப்படின்னு நமக்கு தோணும். சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள், சொல்லி ஷேர் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. ஆனால் சொல்லக்கூடாத சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது? உங்கள் ரிலேட்டிவ் இருந்தாலும் சரி, இல்லை தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, எதை எதை ஷேர் பண்ணணுமோ அதை மட்டும் தான் நீங்கள் ஷேர் பண்ணணும். அதை தாண்டி நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துடும். உங்கள் குடும்பத்துக்குள்ளே மூணாவது ஆளை விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையே பறி போயிடும். உங்கள் இடத்துக்கு உங்களோட வாழ்க்கையை அவங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லிக்கோங்க. இந்த அஞ்சு விஷயத்தை மட்டும் யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க, நீங்கள் சொல்லவும் சொல்லாதீங்க, உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. மற்ற விஷயத்தை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.